மத்திய அதிவேக வீதியின் கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியில் பெம்முல்ல கதோலுவாவ பகுதியில் நேற்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து அளவில் கான்கிரீட் தூண் சரிந்து விழுந்துள்ளது. அயலவர்களுக்கும் அந்த சத்தம் கேட்டுள்ளது.
සද්දයක් ආවා. ඒ සද්දේ භයානක
சத்தம் ஒன்று கேட்டது. அந்த சத்தம் பயங்கரமாக இருந்ததால் பத்து நிமிடங்களுக்கு பின்னரே வீதிக்கு வந்து பார்த்தேன். அதிவேக வீதியில் இரண்டு கட்டைகளுக்கு இடையில் தூணொன்று விழுந்து கிடந்திருந்தது. வேறு நாட்களில் விவசாயம் செய்பவர்கள், முச்சக்கர வண்டி வைத்திருப்பவர்கள் இங்கு தேநீர் குடிப்பதற்கு வருவார்கள். எனினும் இந்த விபத்து இடம்பெற்ற போது அங்கு எவரும் இருக்கவில்லை. இங்குள்ள ஏனைய தூண்களும் இதே நிலையில் உள்ளதாக அனைவரும் கூறினார்கள். தனியாக இருக்கும் போது விழுந்தால் நிலைமை மோசமாகும். வாகனங்கள் செல்லவில்லை, காற்று வீசவில்லை, நிலநடுக்கம் ஏற்படவில்லை, எதுவுமின்றி தூண் விழுந்துள்ளது.
නෑ, කම්පනයක් වුණෙත් නෑ, මොකවත් නැතුවනේ මේ කඩා වැටුනේ.
சுமார் முப்பத்து ஐந்து மீட்டர் நீளமான கான்கிரீட் தூணே வீழ்ந்துள்ளது. இதேவேளை குறித்த வீதியில் மேலும் இரண்டு தூண்கள் ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய அதிவேக வீதியின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பமாகின. கடவத்தையிலிருந்து தம்புள்ளை வரை நான்கு கட்டங்களாக நிர்மாணப் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மீரிகமவிலிருந்து குருநாகல் வரையிலான முப்பத்து ஒன்பது தசம் இரண்டு ஒன்பது கிலோமீட்டர் வீதி ஏற்கனவே பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கருத்தின் பிரகாரம் இந்த பகுதிக்கு கான்கிரீட் தூண்கள் இடும் செயற்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிறைவடைந்துள்ளது. கடவத்தை முதல் மீரிகம வரையிலான பகுதியே மத்திய அதிவேக வீதியின் முதல் பகுதியாக காணப்படுகின்றது. இந்த பகுதி முப்பத்து ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகும். நிர்மாணப் பணிகள் இருபது வீதம் நிறைவடைந்துள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக நிர்மாணப் பணிகள் அண்மையில் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்த வீதியின் ஒரு பகுதி ஏன் இடிந்து வீழ்ந்தது? இந்த தூண் விழுந்தமை தொடர்பில் உரிய தரப்பினரிடமிருந்து எவ்வித தெளிவூட்டல்களும் வழங்கப்படவில்லை. இந்த சம்பவத்தினால் அதிவேக வீதியின் நிர்மாணப் பணிகளின் தரம் தொடர்பில் கேள்வி எழவில்லையா? நிலவும் அபாய நிலையை கருத்தில் கொண்டு பதினேழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட வீதியில் காணப்படும் தூண்களின் தரம் தொடர்பில் ஆராய்வதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலைமை குறித்து அதிகாரிகளுக்கு அறிவித்து தேவையான நிவாரண திட்டங்களை கோருவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்று அறிவித்தது.